ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய NP's கிச்சனில் பேச்சுலர் ஸ்பெஷல் தாங்க. பேச்சுலர்ஸும் நல்லா சுலபமாக டேஸ்டியாக சமைச்சு சாப்பிட மாதிரி ஒரு சூப்பரான ஒன் பாட் மீல் தாங்க இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். ஆஃபீஸுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட இது யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க இந்த சூப்பரான காரக்குழம்பு சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்திக்கிங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறங்க அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக கடலைப்பருப்பு இதை சேர்த்திட்டுங்க. ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாயும், ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும், ஒரு 10 சின்ன வெங்காயத்தையும், ஒரு 10 பூண்டையும் வந்து ஒரு சூளில் சேர்த்திக்கிங்க. நீங்கள் விருப்பப்பட்ட அதை கட் பண்ணி கூட சேர்த்திக்கலாம். நான் இன்றைக்கி முழுசாகவே சேர்த்திருக்கேன். வெங்காயம் பூண்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வந்து வதக்கி விட்டுக்குங்க. வெங்காயம் நல்லா கலரில் சேஞ்ச் ஆகி லைட் பிங்கிஷ் கலருக்கு வந்ததுக்கப்புறங்க நம்ம பழுத்த தக்காளி வந்து கட் பண்ணி உள்ளே சேர்த்திக்கலாங்க. நான் இன்றைக்கி 3 மீடியம் சைஸ் அளவுள்ள பழுத்த தக்காளிகளை உள்ளே சேர்த்திக்கிறேங்க. இது எல்லாத்தையுமே ஒன்று போல் நல்லா கலந்து விட்டுறலாங்க. தக்காளி ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் இதில் நம்ம காய்கறிகள் சேர்த்திக்கலாங்க. இந்த சாதத்துக்கு உங்களுக்கு பிடிச்ச எந்த நாட்டு காய்கறிகள் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி 2 கத்திரிக்காய், ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு உருளைக்கிழங்கும், ஒரு 1/4 கப் அளவுக்கு மொச்சப்பயிரும் வந்து உள்ளே சேர்த்திக்கிறேங்க. நீங்கள் முருங்கைக்காய் இருந்தால் கூட சேர்த்திக்கலாம். இன்னுமே வந்து இந்த சாதம் கூடுதல் மணமாகவும் ருசியாகவும் இருக்கும். சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. கூடவே 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும், 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூளும், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூளும் வந்து சேர்த்திக்கிறேங்க. குழம்பு மிளகாய் தூள் இல்லாதவங்க தனி மிளகாய் தூள் 1 டேபிள் ஸ்பூனும், 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்திக்கிங்க. மசாலா பொருட்களோட பச்சை வாசனையெல்லாம் போகிறதுக்காகங்க ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா கைவிடாமல் வதக்கி விட்டுக்குங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒன் பாட் மீலான வத்த குழம்பு சாதம் இருக்குங்க. அதோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க வந்து அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிவிட்டு பார்த்துக்குங்க. இப்போது மசாலாவோட நம்ம காய்கறிகளும் வந்து நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சுருந்தேன். அதை வந்து நல்லா கட்டியாக கரைச்சிங்க உள்ளே வந்து சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறங்க நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசியை வந்து சேர்த்திக்கலாம். நான் கிட்டத்தட்ட 1.5 டம்ளர் அளவுக்கு அரிசி வந்து ஊற வச்சுருந்தேங்க. இது சாதாரண சாப்பாட்டு அரிசி தான். அதை வந்து இந்த ஸ்டேஜில் உள்ளே சேர்த்திட்டுங்க. அந்த புளி மசாலா கலவையோடு நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு நிமிஷம் போல் நல்லா கொதி வந்ததுக்கப்புறங்க நம்ம தேவைப்படுற தண்ணியை வந்து உள்ளே சேர்த்திக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 2.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து இன்றைக்கி நான் சேர்த்திக்கிறேங்க. இந்த சாதம் வந்து நல்லா வெந்து கொஞ்சம் குழைவாக இருந்ததுன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த காரக்குழம்பு சாதத்துக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் சுவைக்காகங்க அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்திட்டுங்க. கொஞ்சமாக வந்து வெல்லத்தையும் வந்து சேர்த்திக்கிங்க. வெல்லம் சேர்த்தும் போதுங்க அந்த புளிப்பு சுவையை பேலன்ஸ் பண்ணி சாதத்துக்கு வந்து இன்னும் கூடுதல் சுவையை கொடுக்கும். ஃபைனலாக எல்லாத்தையுமே நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டுங்க. உப்பு கரெக்டாக இருக்காங்கிறத செக் பண்ணிக்கிங்க.
எப்போவுமே இந்த மாதிரி ஒன் பாட் மீலெல்லாம் செய்யும் போதுங்க நம்ம அரிசி தண்ணி சேர்த்துன உடனேவே வந்து குக்கர் லிட்டை மூடி வைக்காமீங்க. நல்லா ஒரு 2-3 கொதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு விசில் விடும்போதுங்க தண்ணி வந்து மேலே தெரிச்சு வராது. ஸோ இந்த டிப்பை வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து நீங்கள் ஒன் பாட் மீல் செய்யும் போதுங்க யூஸ் பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக வந்து இந்த ட்ரிக் வந்து ஒர்க் அவுட் ஆகும். இப்போ நல்லா வந்து தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இனி நம்ம குக்கர் லிட்டை மூடிட்டுங்க விசில் போட்டுட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் போல் விட்டுக்கலாங்க. நான் முன்னமே சொன்ன மாதிரி இந்த சாதம் வந்து லைட்டாக குழைவாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. இப்போ ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கம கமன்னு சூப்பராக வந்து நம்மளுடைய ஒன் பாட் மீலான காரக்குழம்பு சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. மேலே லேசாக வந்து மல்லி இலையை தூவி விட்டுட்டுங்க. ரொம்ப முக்கியமாக ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை சேர்த்திட்டு கிளறி விடுங்க. நல்லெண்ணெய் சேர்த்தும் போது இன்னும் வந்து இந்த சாதம் வந்து கூடுதல் சுவையாக இருக்கும். பார்த்தாலே தெரியும் நம்ம சாதமெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்குங்க. சேம் டைம் வந்து அந்த மொச்சை காய்கறியெல்லாம் வந்து முழுசாகவே இருக்குது, ரொம்ப குழஞ்சி போகலை. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான ஒன் பாட் மீலான காரக்குழம்பு சாதம் வந்து ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். பேச்சுலர்ஸுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் செஞ்சு கொடுக்கலாம். இந்த ஒன் பாட் மீல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thanks for வாட்சிங்.